Thaiveedu October இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. பெரு நாட்டுக்குச் சிறு பயணம். எழுதியவர் குமார் புனிதவேல், வாசிப்பவர் கீதா சத்யகுமார். உலகின் மனித நாகரிகம் தோன்றியதாக ஆறு பிரதேசங்களை குறிப்பிடுவர். அவை சுமேரியா, எகிப்து, சீனா, இந்தியா. மெக்சிகோவுடன் பெருநாட்டையும் குறிப்பிடுவர். இந்த ஆறு பிரதேசங்களில் பூமியின் தென்பாதியில் உள்ள நாடு பெருவாகும். கடந்த ஆகஸ்ட் மாத இறுதியில் சில நண்பர்களுடன் பெரு நாட்டிற்கு சுற்றுலா செல்லும் சந்தர்ப்பம் கிடைத்ததால் அங்கு எனக்கு கிடைத்த சில அனுபவங்களை இங்கு பகிர்ந்து கொள்கின்றேன். பெரு என்பது தென் அமெரிக்காவில் அமைந்துள்ள ஒரு நாடு. வடக்கில் ஈக்வடார் மற்றும் கொலம்பியா, கிழக்கில் பிரேசில், தென்கிழக்கில் பொலிவியா, தெற்கில் சிலி மற்றும் மேற்கில் பசிபிக் பெருங்கடல் ஆகிய நாடுகளால் சூழப்பட்ட இந்நாட்டில் மச்சு பிச்சு முக்கிய சுற்றுலா தலமாக விளங்குகிறது. போஆமு நாலாயிரம் காலகட்டத்தில் மக்கள் பெருவில் வாழ்ந்த அடையாளங்கள் இருப்பினும் போஆபி ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி எட்டில் தான் இன்கா எனும் பாரிய சாம்ராஜ்யம் தோற்றுவிக்கப்பட்டது. இந்த சாம்ராஜ்யம் வடக்கே மெக்சிகோவிலிருந்து தெற்கே சிலி நாடு வரை பரந்திருந்தது. எனினும் ஐரோப்பாவிலிருந்து இந்நாட்டுக்கு வந்த மக்கள் தம்முடன் கொண்டு வந்த சின்னம்மை நோயால் மக்கள் பெருமளவில் இறந்தனர். இந்த பலவீனத்தை பயன்படுத்தி ஸ்பானிய தளபதி பிரான்சிஸ்கோ பிசாரோ என்பவன் போஆபி ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி இரண்டில் இன்கா சாம்ராஜ்யத்தை அடிமைப்படுத்தினான். குஸ்கோவை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்த இன்கா அரசர்கள் மச்சு பிச்சு எனும் இடத்தில் ஒரு பெரும் கோட்டையை அமைத்திருந்தார்கள். மச்சு என்றால் பழைய என்றும் பிச்சு என்றால் பிரமிடு அல்லது கூம்பு என்றும் பொருட்படும். எனவே பழைய கூம்பு போன்ற அமைப்பு என அறியப்படும் மச்சு பிச்சு நகரம் அடர்ந்த காட்டுக்குள் மிக செங்குத்தான மலைகளின் ஊடே அமைந்திருப்பதே ஓர் அதிசயம். ஒரு சிறு சமுதாயம் வாழக்கூடிய நகர கட்டமைப்போ தொழில்நுட்பமோ இயந்திரங்களோ இல்லாத காலத்தில் எப்படி இத்தனை துல்லியமாக இந்நகரத்தை வடிவமைத்திருந்தது என்னை வியக்க வைத்தது.
கடல் மட்டத்திலிருந்து இரண்டாயிரத்தி நானூறு மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ள மச்சு பிச்சு கோட்டையை அரசர்கள் தமது வாசஸ்தலமாக கொண்டு ஆண்டார்கள். மச்சு பிச்சு நகரம் இரு பகுதிகளை கொண்டது. மலையின் மேலடுக்கில் நகரப்பகுதி அமைந்துள்ளது. கீழடுக்கு விவசாயம் மற்றும் தளவாட சேமிப்பு பகுதிகளாக பயன்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் கிழக்கு பகுதி, மேற்கு பகுதி, தெற்கு பகுதி நகரங்கள் தனித்தனியாக வடிவமைக்கப்பட்டு அவை சதுர வடிவ கட்டளங்களால் பிரிக்கப்பட்டுள்ளன. அரண்மனை வாசிகளுக்கான தங்குமிடங்கள், வேலையாட்களுக்கான தங்குமிடங்கள் என அவை நேர்த்தியான முறையில் கட்டப்பட்டிருந்தது. வடிவமைக்கப்பட்ட நீர் மேலாண்மை கட்டமைப்பினை கண்டு என்னால் அதிசயிக்காமல் இருக்க முடியவில்லை. மலைப்பகுதிகளில் தேயிலை தோட்டங்கள் போல பல படிகளாக அமைக்கப்பட்டு இருந்தது. அது துல்லியமான கட்டடக்கலைக்கு சான்றாகவும் அமைந்திருந்தது. சுமார் ஆயிரம் பேர் வசிக்கக்கூடிய அளவில் நகரம் அமைக்கப்பட்டுள்ளது. அங்கே மக்கள் வசித்ததை அவர்கள் வாழ்ந்த காலத்து ஆவணங்களை கொண்டும் அகழ்வாய்வில் கண்டெடுத்த பொருட்களை கொண்டும் மச்சு பிச்சு நகரத்தின் சற்றே உருக்குலைந்த கற்கட்டடங்களை கொண்டும் என்னால் அறிய முடிந்தது. மழைக்காலத்தில் வெள்ளத்தால் கட்டடங்கள் அடித்துச் செல்லாமல் இருக்கும்படியாக வடிகால்களையும் விவசாயத்திற்கு தேவையான நீர் ஆதாரங்களையும் உருவாக்கியிருப்பது இம்மக்களின் கட்டடக்கலைக்கு சான்றாக இருக்கிறது. குஸ்கோ தென்கிழக்கு பெருவில் உள்ள ஒரு நகரமாகும். இது ஆண்டிஸ் மலைத்தொடரின் புனித பள்ளத்தாக்கு மற்றும் ஹுவாடனே நதிக்கு அருகில் உள்ளது. பதினாறாம் நூற்றாண்டில் ஸ்பானிஷ் வெற்றி பெறும் வரை இந்த நகரம் இன்கா பேரரசின் தலைநகராக இருந்தது. குஸ்கோவிற்கும் மச்சு பிச்சுவிற்கும் இடைத்தூரம் ஐம்பது மைல் இருக்கும். இவற்றிற்கு இடையில் இன்கா பாதை, இன்கா ட்ரெயில் உள்ளது. இதில் ஒரு நெடும் வழி நடைபாதையும் காணப்படுகிறது. மச்சு பிச்சு பெரு நாட்டினால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் சரித்திர புனித இடமாக பிரகடனப்படுத்தப்பட்டது. மச்சு பிச்சு இன்கா காலத்தைய கட்டடக்கலைக்கு சான்றாக விளங்குகிறது. குறிப்பாக உலர்கற்களை கொண்டு பளபளப்பாக்கப்பட்டு கட்டப்பட்ட அதன் துல்லியமான சுவர்கள் குறிப்பிடத்தக்கவை. அதன் தனித்துவமான கட்டடக்கலையின் காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் யுனெஸ்கோவால் உலக பாரம்பரிய இடமாக அறிவிக்கப்பட்டது. உலகின் ஏழு அதிசயங்களில் ஒன்றான மச்சு பிச்சு பிரதேசத்தை பார்வையிட வருடாந்தம் ஒன்று தசம் ஐந்து மில்லியன் மக்கள் வருகிறார்கள். மச்சு பிச்சுவை பாதுகாக்க பெரு அரசு வருகையாளர்களின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்தியுள்ளது. தற்போது ஒரு நாளைக்கு சுமார் நாலாயிரத்தி நாற்பத்தி நாலு பேருக்கு மட்டுமே அனுமதி வழங்கப்படுகிறது.
பெரு நாட்டின் தற்கால தலைநகரம் லீமா ஆகும். இங்கு எனக்கு ஓர் அதிசயம் காத்திருந்தது. பொதுவாக ஒரு பிரமிட் என்றால் பெரும் சதுரக்கற்களை அடுக்கி உயரமான கோபுரமும் உள்ளே செல்ல ஒரு வாயிலும் இருக்கும். அந்த பிரமிட்டுக்கு கீழே இறந்த பெரு மக்களின் உடல் புதைக்கப்பட்டு இருப்பதுடன் அவர்கள் அடுத்த உலகில் வாழ்வதற்காக பெரும் செல்வமும் வைக்கப்படும். அவர்களுடனும் உடன்கட்டை ஏறுவதற்கு கூடவே சிலரை அனுப்பி வைப்பார்கள். லீமாவில் நான் பார்த்த பிரமிடுகள் ஒரு புதிய அனுபவத்தை தந்தன. பொதுவாக எகிப்திய பிரமிடுகள் போல் இல்லாமல் லீமாவில் உள்ள பெரும் பிரமிட் செங்கற்களால் கட்டப்பட்டுள்ளது. இது ஹியூவாக்கா புக்லானா என்று அழைக்கப்படுகிறது. இந்தியா, இலங்கையில் வீடுகள் கட்டவும் வேறு கட்டடங்கள் கட்டவும் பாவித்த சுட்ட களிமண் கற்களை ஒத்த செங்கற்களையே இங்கும் பயன்படுத்தியுள்ளனர். இந்த பிரமிட்டுகள் அழகாக கட்டப்பட்டு உள்ளன. ஒரு பெரும் வித்தியாசம் என்ன என்றால், நாம் செங்கற்களை கிடையாக அடுக்குவோம், லீமாவிலே அவை நிலைக்குத்தாக அடுக்கப்பட்டுள்ளது. மேலும் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் செய்த புதைப்பொருள் ஆராய்ச்சிக்கு பின் இக்கட்டடங்களின் உண்மையான தேவையை உணர முடிகிறது. போவாபி நானூற்றி ஐம்பது முதல் அறுநூறு வரை இக்கட்டடங்கள் மதச் சடங்குகளுக்காக பாவிக்கப்பட்டதை அறிய முடிகிறது. பின்னர் ஆன்டியன் மலைப்பிரதேசவாரி இனத்தவரின் இறந்த தலைவர்களின் சடலங்கள் அடக்கம் செய்யும் இடமாக பாவிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி எட்டில் புதைக்கப்பட்ட மூன்று உடலங்கள் எடுக்கப்பட்டதுடன் ஒரு உடலுடன் குழந்தையும் சேர்த்து புதைக்கப்பட்டிருந்தமை கண்டறியப்பட்டது. பெரு பயணத்தின் போது மோரே என்ற இடத்திற்கு செல்லும் வாய்ப்பும் கிடைத்தது. ரோமாபுரியில் வட்டமான ஒரு திடலில் சுற்றி வர படிக்கட்டுகளில் ரசிகர்கள் இருக்க நடுவில் பல விளையாட்டுகள் மல்யுத்தங்களை எல்லாம் நடத்தியதை யாவரும் அறிவார்கள். அதே போல ஒரு மைதானத்தை இங்கு மோரேயில் கண்டோம். ஒரு பெரும் வேறுபாடு என்னவெனில், நடுவில் உள்ள மைதானத்தின் விட்டம் மிகவும் குறுகியதாக இருந்தது. ஒருவேளை இங்கு திடலில் குத்துச்சண்டைகள் நிகழ்ந்ததோ என யோசித்தேன். மோரே ஆண்டிஸ் மலையில் பதினோராயிரத்தி ஐநூறு அடி உயரத்தில் அமைந்துள்ளது. மேலும் இந்த படிக்கட்டுகளுக்கு நீர்ப்பாசன வசதிகளும் இருந்தது. இந்த படிக்கட்டு தளம் பயிர் வளர்ச்சிக்கான ஆதார தளமாக பாவிக்கப்பட்டுள்ளதாக நம்பப்படுகிறது. இத்தளம் அமைந்துள்ள உச்சிப்படியிலிருந்து கீழ்ப்படிக்கு உள்ள சீதோஷ்ண வேறுபாடு இருபத்தைந்து பாகை பரனைட்டுகளாகும், சுமார் பதினான்கு பாகை சென்டிகிரேட். இன்கா மக்கள் இந்த தனித்துவமான அமைப்பை பயன்படுத்தி வெவ்வேறு உயரங்கள் மற்றும் சீதோஷ்ண நிலைகளில் பயிர்களை பரிசோதித்து எந்தெந்த பயிர்கள் சிறப்பாக வளரும் என்பதை கண்டறிந்தனர்.
இந்த படிக்கட்டு வடிவமைப்பு மழை நீரை சேமித்து ஒவ்வொரு நிலையிலும் நீர்ப்பாசனத்திற்காக பயன்படுத்தும் வகையில் மிக துல்லியமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது இன்கா மக்களின் விவசாயம் மற்றும் நீர் மேலாண்மை தொழில்நுட்பத்திற்கு சிறந்த சான்றாகும். எனது நீர்ப்பாசன தொழிலில் இத்தகைய பயிர் வளர்ச்சி நீர்ப்பாசன ஆராய்ச்சி பீடத்தை வேறு எங்கும் காணவில்லை. இது ஒரு புது அனுபவமாகும். புவிமத்திய கோட்டிற்கு அண்மையில் உள்ள சிறு தீவான இலங்கையில் வடக்கில் வாழ்ந்த நான் அங்குள்ள உப்பளங்கள் பலவற்றை கண்டுள்ளேன். இதைவிட இத்தீவில் இன்னும் பல உப்பளங்கள் உள்ளன. இலங்கை உப்பளங்களை கண்ட நான் கடல் நீரை காய வைத்து பெறுவதுதான் உப்பு என்ற மாறாத கருத்துடையவனாய் இருந்தேன். அண்மை காலத்தில் இமாலய உப்பு என்று பெரும் விலையில் இளம் சிவப்பு நிறமுடைய உப்பை கண்டு வியந்ததும் உண்டு. அண்டிஸ் மலைப்பிரதேசத்திலுள்ள பெருநாட்டில் மரா என்ற இடத்தை அடைந்த வேளை எனக்கு பெரும் வியப்பு காத்திருந்தது. உலகின் நிலப்பரப்புகள் பல மில்லியன் வருடங்களுக்கு முன் ஒன்றோடு ஒன்று மோதிய போது இமயமலை தோன்றியது போன்றே வெவ்வேறு தட்டுகளுடன் இணைந்து இப்போதுள்ள ஆண்டிஸ் மலை தோன்றியது. இமயமலை பகுதி ஒரு காலத்தில் கடலாக இருந்தது என்பது அறிவியல் ரீதியாக உறுதிப்படுத்தப்பட்ட உண்மை. இந்த மலைகளில் பெய்யும் மழை நீர் மலைகளுக்குள் புதைந்து உப்பு படிவங்களின் வழியாக கரைந்து உவர் நீராக வெளியேறும் நீரூற்றுகளை உருவாக்குகிறது. இந்த உவர் நீருடன் நிலத்தடியில் உள்ள கனிமங்களும் கலந்து உப்பின் நிறத்தை இளம் பழுப்பு நிறமாக மாற்றுகின்றன. இந்த உவர் நீரானது ஆயிரக்கணக்கான சிறிய குளங்களுக்குள் திருப்பி விடப்பட்டு சூரிய ஒளியால் நீராவியாகி உப்பு படிகங்களாக மாறுகிறது. மரா உப்பளங்கள் மராஸ் சால்ட் மைன்ஸ் இன்கா நாகரிகம் தோன்றுவதற்கு முன்பே இந்த மலைப்பகுதி மக்களால் பயன்படுத்தப்பட்டதற்கான சான்றுகள் உள்ளன. இது கடல் நீரிலிருந்து மட்டும் உப்பு உற்பத்தி செய்ய முடியும் என்ற பொதுவான கருத்துக்கு ஒரு விதிவிலக்காக உள்ளது. பெருமக்கள் இன்காக்கள் எழுத்துகளுக்கு பதிலாக சித்திரங்களையும் கயிற்றில் முடிச்சுகளையும் பயன்படுத்தினர். முடிச்சுகள் கொண்ட இந்த முறை கிபு என அழைக்கப்படுகிறது. சூரியனை முழு முதல் தெய்வமாகவும் சந்திரனை சூரியனின் மனைவியாகவும் வழிபட்டதாக அறியப்படுகிறது. சூரிய கடவுள் இன்டி என அழைக்கப்பட்டார். சந்திரனை கிலா என்ற பெயரில் வழிபடப்பட்டார். அவர்களை அடிமைப்படுத்திய ஐரோப்பியர்கள் இன்கா கோயில்களை அழித்து தங்கள் வழிபாட்டை அறிமுகப்படுத்தினர். எங்களுடைய வழிகாட்டியிடம் அவர்களுடைய அரும்பொருள் காட்சியகத்தில் சூரியனை வழிபட்ட சிலை ஏதும் உள்ளதா என கேட்டேன். அவர் இல்லை என்று சொன்னார். ஆயினும் இங்குள்ள இன்டிகுவாட்டானா என்ற இடத்தில் சூரியனுக்கு கோயில் கட்டப்பட்டதை அறிந்திருந்தேன். அவர் அவ்வாறு சொன்னதும் மனம் சப்பெண்டாகிவிட்டது.
இறுதியில் பெருவின் தலைநகர் லிமாவில் ஆகாய விமானத்திற்காக காத்திருந்த வேளை அங்கு சூரிய தேவனின் படத்தை கண்டேன். நன்றி.